முக்தியின் போது மட்டும்தான் ஆன்மாவுடைய தன் மதிப்பு உயரும்.
ம் ம் ம்
முக்தியின் போது அப்படின்னா ஐக்கியமாகும் போது, ஐக்கியமாகும் போது ஒரு ஜீவாத்மா எந்த நிலையில இருக்கும், என்ன செஞ்சு அதுக்கப்புறம் ஐக்கியமாவாங்க?
ம். ஐக்கியம், ஓகே. ம்.
புரியுற மாதிரி.
எல்லாத்தையும் எல்லாத்தையும் விட்ட நிலையில அத அப்பதான் அது அந்த பரகதிக்கு போக முடியும். இத பருப்பொருள் கீழே இருக்கிற எல்லா பருப்பொருளையும் எல்லாத்தையும் விட்டுட்டாதான் எல்லாத்தையும்.
ஆமா, பருப்பொருள் இல்ல.
ம் ம் ம்
ஆமா, எல்லாத்தையும் சரி. சித்தர்கள் விஞ்ஞானப்படி பேசணும்னா அது நேரடியா லிங்கத்தோடு ஐக்கியமானவர் இருக்காங்க.
ம். ஆமா.
நந்தனார நேரா கூப்பிட்டுட்டாரு,
சரீரத்தோட. ம் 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 ம்.
நேரா எடுத்துட்டாரு, வான் கலந்த மாணிக்கவாசகர் ஆயிட்டாரு, அப்படி இழுத்துக்கிட்டாரு இல்லையா?
சரீரமும் அந்த நிலைக்கு போயிட்டா. ம்
இதெல்லாம் பேச போனோம்னா குழப்பத்துல விளையும்.
ம். ஓகே.
ஆனா ஜீவ சமாதி அடைஞ்சதுக்கு அப்புறம் தானே முக்தி ஆக முடியும்.
ம் ம். கண்டிப்பா. ம் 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 ம்.
இதை மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா புரியும். சமாதி நிலைக்கு அப்புறம் தானே அஷ்டாங்க யோகத்தின்படி வாங்க, சமாதி அப்புறம் தானே முக்தி.
ஓகே. சமாதி. முக்தி. ஆ ஆ.
ஆமா, ஏன்னா சமாதி முடிவு இல்லை. சமாதிங்கிறது ஆன்மாவுடைய இயல்பு நிலை. அங்கதான் தன் மதிப்பை தன் மதிப்பு தானே உணர முடியும்.
ஓ ம் ம். ஓ ஓகே.
இப்ப ஆன்மாவை ஆன்மா எப்போ தன்னுடைய சுய மதிப்பை உணரும்னா தியானம் சித்தியானத்தான் உணரும். தியான நிலையில ஒரு ஜீவாத்மா உடம்பு எப்படி இருக்கும், அவனுடைய மனசு எப்படி இருக்கும்.
ம் ம்
தாரணால கூட ஜெபம் பண்ணிட்டு இருக்க முடியும், சிந்தனையை ஒரே இடத்துல நிறுத்துறது.
ம் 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 ம்.
தியானத்துல
ஒண்ணுமே தெரியாது, எதுவுமே இல்லாம அது.
தெரியாதுங்கிறத கூட அனுபவத்துல இருந்து வரணும்னா சரி,
ஆ ஆ. அனுபவத்துல இல்ல இல்ல சாமி அது. ம் ம்
ஜெபத்தை விட்டுரும்.
ம்
ஜெபம்ங்கிறது தாரண நிலையை விட்டுட்டு தான் தியானம் போக முடியும்.
ம்.
தாரணா மூணு வகை தான் இருக்கு.
ஓகே. ம் ம்.
சொன்னா மூணு வகை தான் இருக்கு.
அதான் நான் இந்த
ஒளி, ஒளி, வெப்பம் மூணை தான் போக்கஸ் பண்ண முடியும்.
வெப்பம். ம். ஓகே. ம் ம்.
ஒரே நேரத்துல மூணையும் பண்ண முடியாது, ஒன்னதான் போக்கஸ் பண்ண முடியும்.
பண்ண முடியாது. ம். ஓகே.
சரி, தாரணால மூணு தான் இருக்கு.
ம் ம்.
இந்த மூணு யாருக்கு சொந்தமானதுன்னா
சரீரத்தினுடைய சொந்தமானது. பருப்பொருள்.
திருவருளுக்கு சொந்தமானது ஓங்காரம்.
ம் ம் ம்.
அந்த திருவருளுங்கிறதையும் விட்டுட்டா தான் நாம செகண்டுக்கே போக முடியும். திருவருளுக்கு தானே சொந்தமானது ஓங்காரம், அந்த லைட்டு வெளிச்சம் நம்ம சொல்லக்கூடிய ஜபம் எல்லாம்.
ஓங்காரம். ஓகே ஓகே. அப்போ சொந்தமா. ஓகே. ஆ ஆ ம்
இந்த திருவருளும் கையில புடிச்சு வச்சுட்டு இருக்க வரைக்கும், நான் இதோட பந்தப்பட்டு இருப்பேன் அப்படின்னு மந்திரத்தை ஜபம் பண்ணிட்டு இருக்கிற வரைக்கும் மூணுலயே இருக்கும், சூக்கும தேகத்திலே இருக்கும்.
ம். பண்ணிட்டே இருந்தாலா உணர்வை யோசிச்சிருந்தா. ஓகே ஓகே. மூணுல இருந்தா. புரியுது சாமி, புரியுது. ஓகே ஓகே.
சூக்கும தேகமா செயல்பட்டு இருக்கும், அல்லது சூக்கும தேகமா அது இருக்கும் ஆன்மா.
ம் ம்
ரெண்டாவது நிலை தன் நிலையை அப்ப அடையாது, தன் மதிப்பையும் அப்ப உணராது, தன்னைத்தானே உணரவும் முடியாது தாரணாலையும்.
ம் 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 ம்.
எப்ப தன்னைத்தானே அது உணரும்னா இந்த தாரணாலையும் கைவிட்டு, அதாவது ஓங்காரம், ஓங்காரத்தையும் கைவிடணும்,
கைவிட்டா. ம் ம். புரியுது சாமி, புரியுது.
திருவருளையும் கைவிடணும்.
திருவருளையும் கைவிடணும், கைவிடணும். ம்.
திருவருளையும் கைவிட்டு அந்த பந்தத்திலிருந்து வெளியே
ஆன்மா அப்படின்ற நிலை.
ம்.
தான் யாருங்கிறது அதுக்கு புரியும்.
ஆன்மா தோணும். ம்.
அது வரைக்கும் தான் யாரு, தன்னுடைய சுய மதிப்பு என்னன்னு தெரியாது.
ம். தெரியாது. ம்.
சரி, இது ஒரு வகைனா கீழே வாங்க, இன்னும் தாரணா கீழே என்ன இருக்கு?
ம். தாரணா கீழே வந்து பிரத்யாகாரம்.
பிரத்யாகாரமும் பிராணாயாமமும் இருக்கு.
ம். ம்.
அதுக்கு கீழே சரிய கிரியையில வருதா, இந்த இயமம் நியமம் வருதா?
அதெல்லாம் வந்துருக்குங்க. ஆ.
இந்த இயமம் நியமம் எதுன்னா இந்த பருப்பொருளை சரி பண்றது, இந்த உடம்ப சுத்தம் பண்ணிக்கிறது இல்லையா?
ம். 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 கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த உடம்ப சுத்தம் பண்ணிக்குது.
ம். இந்த ஏமனியம்.
ஏன்னா சுத்தம் பண்ணா தன் மதிப்பு உயரும்.
ம். ம்.
இந்த அஷ்டாங்க யோகா அத்தனையுமே எதுக்குன்னா தன் மதிப்பை உயர்த்துறதுக்கு தான்.
கொஞ்சம் உயரும். ம்.
இந்த சமாதி கூட எதுக்குன்னா ஆன்மா தன் மதிப்பை உயர்த்திக்கிறதுக்கு தான், தாழ்த்திக்கிறதுக்கு அல்ல, ஏதோ பறக்கிறதுக்கல்ல இல்ல.
ம். ம். ஓகே ஓகே. புரியுது சாமி. ம்.
இறைவனா ஆகுது அப்படின்னு சொன்னாலும், அந்த வார்த்தையை பயன்படுத்தினாலும் ஆன்மா இறைவனா ஆகுது.
ம். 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 ம்.
அதுக்குதான் இந்த அஷ்டாங்க யோகம் சொன்னாலும் அதுவும் தன் மதிப்பை உயர்த்துவதற்காக செய்யப்படுகிற வேலை தான்.
ம். ம்.
இது ஆணவமா சொல்றதுக்காக இல்ல.
ஓகே.
ஆணவ மலத்துல நான் வந்து அந்த சுப்பீரியர் ஸ்டேஜ் அடங்கிருவேன் அப்படிங்கறதுக்காக இல்ல. இது காணாம போறதுக்காக செய்யற வேலை, புரியறதுக்காக அந்த தன் மதிப்புங்கிற வார்த்தையை பயன்படுத்துறது.
புரியுது. ம். ம். பயன்படுத்துறோம். ம். ஓகே.
அது ஆணவ மலம் கிடையாது, புரியறதுக்காக பயன்படுத்தப்பட்ட வார்த்தை அது.
ம். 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 ம்.
அப்படி சொன்னாதான் இந்த டாபிக்கே விளங்கும்.
ம். ஓகே ஓகே சாமி.
இப்படி இயமம் நியமத்துல ஆன்மா உடம்ப சுத்தம் பண்ணிக்குது, அப்போ அதனுடைய தன் மதிப்பு உயர்ந்துருமா.
ஓகே. ம். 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 ம்.
ஆசனம் வரும்போது ஆசனாஸ் பண்ணுது, என்னால சிரசாசனம் பண்ண நிக்க முடியும், அப்ப நானும் ஒரு யோகி, சம்சாரி கிடையாது, யோகி.
ம். புரியுது. ம். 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 அப்படின்னு அடுத்த ஸ்டேஜுக்கு வருது.
அப்ப தன் மதிப்பு இன்னும் கொஞ்சம் உயர்த்திக்குதா?
ம். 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 ம்.
அதுவும் உயர்த்தினா நினைச்சுக்குது. இப்படி தன் மதிப்பு ஆன்மா வந்து உயர்த்திக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கு.
ஓகே ஓகே. ம். ம்.
எது வரைக்கும்? கடைசி வரைக்கும் பண்ணும்,
ம். சமாதி, முக்தி சமாதி கடக்கணும்.
முக்தி நிலை வரைக்கும் பண்ணும்.
ம்.
இப்ப யோகா இயமம் ஆசனம் முடிச்சதும் ஆசனத்துல தன்னை யோகிங்கிற நிலைக்கு உயர்த்திடுச்சு, உயர்த்திக்குது.
ம். ஓகே. ம். ம். ம்.
அடுத்து பிராணாயாமத்துல,
பிராணாயாமம். ம். சூட்சுமம். ம்.
ஆமா பிராணாயாமத்துல அது இன்னொரு யோகம் அல்லவா, ராஜயோகம்னு பேரு, ராஜாங்க யோகம்னு பேரு பிராணாயாமத்துல.
ம். ஆமா சாமி. ம். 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 ம்.
பிராணாயாமம் இப்போ யமம் நியமம் ஆசனம் வரைக்கும் பருப்பொருளான இந்த உடம்ப வச்சு தன்னை உயர்த்திக்க பார்க்கும்.
ம். பருப்பொருளை தொடுது. ம். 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 கண்டிப்பா. ம்.
சம்சாரி என்ன பண்ணிக்கிறான், தங்க நகையை போட்டுக்கிறான், நல்ல உடைய போட்டு பருப்பொருளை சேர்த்து தன்னை உயர்த்திக்கிட்டு தான் நினைச்சுக்கிறான்.
ம். ஓகே. ம்.
அதே உள்ளுக்குள்ள எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த இயமம் நியமம் ஆசனத்துல உடம்ப அப்படி வளைச்சு இப்படி வளைச்சு சுத்தி பண்ணி விபூதி பட்டைகள்லாம் அந்த இருக்குல்ல, விபூதி அணியறதுக்கு விதி எல்லாம் இருக்கு இல்லையா, இப்படி திருமணம் அணியறதுக்கும் விதி இருக்கு, இப்படி ஒவ்வொன்றும் இருக்கு, இந்த சடங்குகள் இருக்கு.
ம். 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 கண்டிப்பா சாமி. நான் விதி. ம். ம்.
இதெல்லாம் செஞ்சா தன் மதிப்பு உயர்ந்துரும் அப்படின்னு செய்யுது.
ம். உயர்ந்துரும். ம்.
அது சம்சாரி ரிவர்ஸ், பருப்பொருளை சேர்த்து சேர்த்து செஞ்சுக்கிறான்.
ம். ம். உயர்த்திக்கிறோம். ம்.
சாம்பலை பூசினாலும் பருப்பொருள் தானே அது.
கண்டிப்பா சாமி. ம்.
அதை செஞ்சுட்டா தன் மதிப்பு உயர்ந்துரும், தான் ஒரு சிவனடி சிவ தொண்டர் இப்படி வச்சுக்கிறாரு.
ம். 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 ம்.
இப்படி தன் மதிப்பு உயர்ந்துருச்சான்.
ம்.
இதெல்லாம் இப்படி பருப்பொருளான உடம்ப சரி பண்ணியோ திருத்தியோ அல்லது ஏதோ ஒண்ணு அது கூட சேர்த்தோ மேல தன் மதிப்பை உயர்த்திக்கிறதுக்கு எது வரைக்கும் வரும்னா யோகம் வரைக்கும் அந்த விதி பொருந்தும்.
ம். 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 ஓகே. ம்.
நியமம் நியமம் ஆசனம் வரைக்கும் வரும்.
ம். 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 ம்.
அப்புறம் திருவருளை புடிச்சுக்கும். இப்படி ஸ்தூல தேகம் போச்சு, ஸ்தூல பொருட்கள்ல வச்சு தன்னை உயர்த்தி முடிச்சிருச்சு.
ம். ம். போயிடுச்சு. ஓகே. ம். ம்.
இப்ப அடுத்து திருவருளை பிடிக்கும்
ம்.
ம்.
அதுக்கடுத்து ஆசனத்துக்கு அடுத்து
பிராணாயாமம் சாமி. பிராணாயாமம்.
மூச்சு பிடிக்கும்.
மூச்சு பிடிக்கும்.
பிராணாயாமங்கிற திருவிரல் தானே, திருவிரல் தானே, ஓங்காரம் தானே.
ஓகே. ஓகே. ம்.
இப்ப இந்த ஓங்காரத்தை பாரு, எல்லாரும் வந்து இஷ்டத்துக்கு மூச்சு விடுறான், நான் பாரு இப்ப கண்ட்ரோல் பண்றேன் பாரு இப்படின்னு பண்ணி பண்ணி உண்மையில அதுலயும் தன்மை இருப்பு உயரும்.
ம். ம். ம்.
ஏன்னா ஓங்காரம் உள்ள நிறைய நிறைய ஒளி நிறையும், ஒளி நிறைஞ்சா அறிவு நிறையும், அறிவு நிறைஞ்சா தான் யாருங்கிறத சிந்திக்க முடியும் இல்லையா?
ம். ம். சிந்திக்க. கேள்வி வரும்.
இப்ப அறிவு ஒரு இடத்துக்கு கூட்டு போகும், ஆசனமும் ஒரு இடத்துக்கு கூட்டு போகும், அதான் தன் மதிப்பை உயர்த்தும்.
ம். ம். புரியுது சாமி.
ஆனா அதுவே முடிவுன்னா இல்ல.
ம்.
இப்படி எல்லாமே தன் மதிப்பை உயர்த்தும்.
ம்.
பிராணாயாமம் பண்ணி அதுக்கப்புறம்
ம். அதுக்கடுத்து பிரத்யாகாரம் சாமி.
பிரத்யாகாரம்
புலன்களை உள்ளுக்கு இழுக்கிறது. 5 புலன்கள் வெளி உலகம் தொடர்பு கட்சி.
இது வரைக்கும் மூச்சு விடும்போது கூட ஏதோ ஜபம் இருக்கும், அப்ப கூட வந்து கை காலை கொஞ்சம் அசைக்க இருக்கும், இடங்களில வாங்கணும், பிங்கலையில விடணும், அப்ப கூட கையை அசைக்கணும், நுரையீரலை விரிக்கணும், சுருக்கணும், உடம்பு கூட கொஞ்சம் வளைச்சு நெளிக்கணும் பிராணாயாமம் முடிக்கிற வரைக்கும்.
ம். வெளியில போயிட்டு தான் வரோம். ம். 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 ம்.
அதுக்கப்புறம் என்ன ஆகுது, அப்பவும் வந்து வெறும் ஏதோ ஒன்ன போக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருது உடம்ப.
ம். ம்.
அப்போ அந்த பருப்பொருள், உயிருங்கிறதும் பருப்பொருள் தான், சூக்குமத்துல அது பருப்பொருள், அதை விடுது.
கண்டிப்பா. ஓகே. பருப்பொருள்.
இப்போ
ம். ம்.
இதை விட்டு இப்ப பிரத்யாகாரத்துக்கு வருது.
ம்.
பிரத்யாகாரத்துல இந்த கொஞ்சம் நஞ்ச இயக்கமும் நின்று போயிடுது.
ம்.
இந்த இயமம் நியமம் ஆசனம் வரைக்கும் பருப்பொருளான உடம்ப அசைச்சா தன் மதிப்பு உயர்ந்துரும்.
புலை. ம். ஓகே.
சரி, பிராணாயாமத்துல பருப்பொருளான உடம்ப கொஞ்சம் அசைச்சு மூச்சு, திருவருங்கிற மூச்சு நிறைய அசைச்சு சூக்கும தேகத்தை போய் சேர பாக்குது, அங்க தன்மதிப்பு உயர்ந்துரும்.
மூச்சு ம். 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 ஓகே. உயர்ந்துரும்.
சரி, பிரத்யாகாரத்துல அந்த கொஞ்சம் பருப்பொருளை அசைக்கிறதுங்கிறது அதுவும் போய் மூச்சை மட்டும் அசைச்சா போதும்.
ம். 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 ம்.
பிரத்யாகாரத்துல மூச்சு கவனத்துல வரும்,
கண்டிப்பா. ம். ம். ம்.
மூச்சு கவனத்துல இருக்கும்.
ம். ம்.
இப்போ மூச்சு அசைச்சா போதும் அப்படின்னு அந்த பிரத்யாகாரத்துல உடம்பு இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருந்த பருப்பொருள் இயக்கத்தையும் நிறுத்திடுது.
ம். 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 ம்.
ஏன்னா பருப்பொருள் இயக்கிறதே, பருப்பொருள் நானு பருப்பொருளை வச்சு என்னை உயர்த்திக்க நினைக்கிறதே வந்து தப்பு, மடத்தனம் அப்படின்னு விட்டுருது.
நிறுத்திடு. ம். ம். தப்பு அப்படின்ற சிந்தனை வந்து. ம்.
இப்ப திருவருளை வச்சுதான் நம்ம உயர்த்திக்க முடியும் அப்படி அது கீழ்நிலையை புரிஞ்சுடுது சுத்தமா.
ம். ம். ஓகே சாமி.
பருப்பொருள் நிலையே ரொம்ப கீழ்நிலை அப்படின்னு அது புரிஞ்சுடுது.
ம். ம்.
ஆனா இன்னும் உயர்நிலையை அது புரிஞ்சுக்கல. ஆனா இது கீழ்நிலைன்னு புரிஞ்சிருச்சு.
ம்.
அந்த பருப்பொருளை தொடர்றதே விட்டுருச்சு, உடம்பே தொடர்றதில்லை, அசைக்கிறதே இல்லை.
ம். ம்.
இது என்னடா பிராணாயாமம் பண்றது, இதுக்கு மேல இது இருக்கே, தவம் இருக்கே அப்படின்னு சொல்லி பிரத்யாகாரத்துல உட்கார்ந்துருது.
ம். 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 ம்.
பத்மாசத்துலயே அதுலயே ஒண்ணுல உட்கார்ந்துருது.
ம். ம். ம்.
இப்படி உட்கார்ந்த பிற்பாடு இப்போ ஓங்காரத்தை கூர்ந்து கவனிக்க ஆரம்பிச்சிருது.
ம். ஓகே.
அதை வச்சு தன் மதிப்பு உயர்த்திக்க பாக்குது.
ம்.
ஒரே சிந்தனைக்கு மாறுது.
ம்.
மூச்சையும் கவனிக்கல, ஒளியை கவனிக்க ஆரம்பிச்சிருச்சு. மூச்சு கூட அசையறது தெரியும், ஒரு இடத்துல காத்து வீசுறது தெரியும், தெரியும், சத்தம் கேட்கணும்ல.
கண்டிப்பா சாமி.
லைட் பாஸ் ஆகும்போது சவுண்ட் கேட்குமா?
வாய்ப்பில்லை.
காத்துங்கிறது வந்து சூக்குமத்துல அதுவும் வந்து கீழ்நிலை, மூச்சுங்கிறது கீழ்நிலை. சத்தம் வரும்ல, போயிட்டு இதையும் நிறுத்த பாக்குது.
கண்டிப்பா உணர்றோம்,
இந்த பருப்பொருள் இயக்கத்தை நிறுத்த பாக்குது. இதையும் தாண்டி ஒளிங்கிற இன்னொரு சூக்கும நிலை இருக்கு, அதுக்கும் மேல அதை வச்சு நம்மள தன்மதிப்பு உயர்த்திக்குவோம்னு ஒளியை போக்கஸ் பண்ணுது, அல்லது மந்திர ஜபத்தை போக்கஸ் பண்றது. இப்படி தன் மதிப்பை உயர்த்துறதுக்கு முயற்சி பண்ணிட்டே இருக்கும் ஆன்மா. இது அதனுடைய இயல்பு, அல்லது இறைவன் தூண்டு வைக்கிறான். இது நடந்துகிட்டே இருக்கும். சம்சாரியா இருந்தாலும் சரி, இல்ல யோகியா இருந்தாலும் சரி, ஆன்மீகத்துக்குள்ள இருக்கிறவன் இருந்தாலும் சரி, தன் மதிப்பை ஆன்மா உயர்ந்த பாத்துக்கிட்டே இருக்கும். எது வரைக்கும் பார்க்கும், இந்த வேலை செஞ்சுட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து எதுல வரும்னா கண்ம மலத்துல வரும். அசைக்குது இல்ல, முயற்சி இல்ல, செயல் கண்ம மலத்துல வந்துரும்.
செயல் செயல் ஓகே சாமி.
இதுக்கு கீழே சம்சாரி உயர்த்த பார்த்தான் பத்தியா, அதெல்லாம் போட்டு இதெல்லாம் போட்டு இதெல்லாம் அகங்காரத்திலயும் மாயமலத்திலயும் வந்துடும். சரி, அதுக்குள்ள போக வேண்டாம். இப்ப அடுத்து பிரத்யாகாரத்துக்கு அடுத்து தாரணை. தாரணையில ஓங்காரத்துல ஏதோ ஒண்ணு போக்கஸ் பண்ணுது, தியானம் அதையும் விட்டுரும். இது என்னடா இந்த ஒளியும் போக்கஸ் பண்ணிட்டு நம்ம நிலை வந்து இதுக்கும் மேற்பட்டது, திரு அருளுக்கும் ஓங்காரத்துக்கும் மேற்பட்டது. ஓங்காரம் வந்து சோர்ஸ் ஆஃப் கிரியேஷன். அதான் ஓங்காரம் தான் படைப்பை உண்டாக்கும். அதாவது ஜடப்பொருளா அந்த உடம்பு உருவத்தை, இந்த உலகத்தை படைக்கிறது ஓங்காரம். அதுதான் சோர்ஸ் ஆஃப் கிரியேஷனா இருந்தாலும் அதுக்கும் மேற்பட்டது ஆன்மா. இந்த நிலை தாரணால புரியும். அப்ப என்ன செய்யும், இந்த ஓங்காரத்தை எதுக்கு நம்ம கையில வச்சுக்கிட்டு அது நம்மள இன்னும் கீழே தான் இழுக்குதுன்னு அதை விட்டுரும். அப்ப தியானத்துல தியானம் தன்னை உணர வைக்கும், தன் மதிப்பை உணர வைக்கும். இவ்வளவு நேரம் செஞ்சது எதுக்குன்னா, சிங்கம் சிங்கம் அதை தன்னால பாத்துக்கிறதுக்கு. குதிரை சிங்கமா இங்க மாறல, அது சிங்கம் அப்படிங்கிற சிங்கத்துக்கே தெரியறதுக்கு இத்தனை வேலையும் பண்ணியிருக்கு. இது தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் பதியை தேடி போகும். இப்பதான் அதனுடைய உண்மையான நிலையை உயர்த்த முடியும். தன் மதிப்பு அப்படிங்கிறது என்ன, அதாவது சுயத்தை உணர்தல்னு பேரு. இந்த சுயத்தை உணர்ந்துட்டோம்னா இந்த தன் மதிப்பை உயர்த்தற்குண்டான உலக காரியம் எதையுமே செய்ய மாட்டோம். ஏன்னா அதெல்லாம் தன் மதிப்பை உயர்த்தாது.
உயர்த்தாதுன்ற புரிதல் வந்துடும்.
சரியை கிரியை யோகம் இது எதுவுமே தன் மதிப்பை உயர்த்தாதுங்கிறது ஞானத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஞானம்ங்கிறது அதுதான், தன்னுடைய மதிப்பை உணர்ந்து கொள்வது அல்லது தன்னை உணர்ந்து கொள்வது.
அதாவது சுயம் உணரப்பட்டது, அதாவது சொரூப ஞானம் பேரு. தன்னுடைய சுய ரூபம் தெரிஞ்சுக்கிட்ட சொரூபம்.
புரியுது சாமி, புரியுது சாமி.
இந்த சொரூபங்கிறது எதுன்னா தன்னுடைய இந்த உலக பொருள் எதுவுமே, அதாவது ஸ்தூல உலகமா இருக்கட்டும் சூக்கும உலகமா இருக்கட்டும், இந்த பொருள்கள் எதுவுமே தன்னுடைய மதிப்பை உயர்த்தாது அப்படிங்கறத புரிஞ்சுக்கிறது ஞானம். அப்ப ஞானம் வந்தவங்க என்ன செஞ்சுட்டு இருப்பாங்க? யோகமோ சரியை கிரியையோ தவ தியானமோ எதுவுமே பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க.
ஏன்னா இது எல்லாமே.
எல்லாமே கீழ்நிலைன்னு தெரிஞ்சிடும்.
அதனால தன் மதிப்பை உணர்ந்தவன் தன் பெருமை பேச மாட்டான்.
ம்.
இதெல்லாம் எதுக்கு வருதுன்னா, சாமி பெருமையா பேசிக்கிட்டார்ல 50 வெள்ளிக்கு, அதுக்கு வந்தது இதெல்லாம்.
ம். ஆ. ம். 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 ஓ.
இப்படி ஒரு ஜீவாத்மாவை கவனிச்சோம்னா, ஒரு துறவியை கவனிச்சோம்னா, சம்சாரி கவனிக்க வேண்டியதே இல்லை.
ம். ம். ம்.
அவன் சென்ட் போட்டுக்கிறதுலே அவன் தன் மதிப்பு உயர்த்த பாக்குறான், அவனை யோசிக்க வேண்டியதே இல்லை, அதை அப்படியே தள்ளிடணும்.
ம். முடிஞ்சிடும். ம். ஓகே. ம். ம்.
இல்லைன்னா பட்டு சட்டை போட்டுக்குவான், மாப்பிள்ள மாதிரி செயினை போட்டுக்குவான்.
ம். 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 ம்.
இதெல்லாம் எதுக்கு? தன் மதிப்பை உயர்த்துவதற்கு.
ம்.
பருப்பொருளை கொண்டு தன் மதிப்பை உயர்த்த பாக்குறான்.
ம்.
இப்படி அவன் கணக்குல எடுத்துக்க வேண்டியது இல்லை.
ம்.
சிறந்த குருவை கண்டுபிடிக்கணும், நல்ல குருவை கண்டுபிடிக்கணும், தன் மதிப்பை உயர்த்துவதற்கு அவர் முயற்சி பண்ண மாட்டார். நீ அவனை புகழ்ந்தாலும் இகழ்ந்தாலும் அவரை சேராதுன்னு தெரியும்.
ம்.
ஏன்னா புகழ்ச்சி, ஒரு கல்லை கொண்டு அடிக்கிற, அவருடைய கை உடஞ்சு போகுது, எலும்பு முறிஞ்சிருது, அதனால அவர் மதிப்பு குறைஞ்சிருமா?
ம். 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 வாய்ப்பில்லை சாமி.
ஏன்னா அது எங்கேயோ இருக்கு.
ம். ம். ம்.
பருப்பொருள் உடஞ்சிருச்சுன்னா அது குறைஞ்சு போயிடுமா?
ம்.
வழுக்க விழுந்தா மாறிடுமா? வழுக்க விழுந்துருச்சு இவர் வந்து ஆன்மா மதிப்பு குறைஞ்சிருமா?
இல்ல இல்ல. ம். வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை சாமி.
குறையாது.
ம்.
அப்புறம் எதுக்கு காய சித்தி?
ம். சரீரத்தை ஏன் உயர்த்த பார்க்கணும். ம்.
ஒருத்தர்னால ஸ்லிம்மா இருக்க முடியும்.
ம். ம்.
நேபாள நாட்டு ராஜா பார்க்கணும், அவரும் வந்தாரு.
ம். ம்.
யாரு? நம்ம பரமஹம்சர் இருக்காரு இல்லையா, பரமஹம்சரை பார்க்க வந்தாரு.
ஓகே சாமி. யோகானந்தா. ம்.
3 பேர் போட்டோ இருக்கும் பாருங்க, அவ்வளவு ஜோரா இருக்கும்.
ம். ம்.
இந்த நேபாள நாட்டு ராஜாவை பாத்தீங்கன்னா பானையை வயிற்றுல வச்சிருக்க மாதிரியே இருக்கும்.
Okay okay. ம்.
அப்ப வந்து ஒல்லியான யோகி எல்லாம் பார்த்தா ஒரு கூனி குருவாரோ? இல்ல இல்ல, இல்லவே இல்ல.
இல்ல. ஆ. ம். ம். ம்.
அப்படியே அந்த ஒல்லியான யோகிக்கு வந்து இந்த குண்டா இருக்கிற இவரை பார்த்த உடனே வந்து என்ன உடம்ப இப்படி வச்சிருக்கான் இப்படின்னு தோணுச்சுன்னா அவர் தன் மதிப்பை உணரல, ஆன்மாவுடைய மதிப்பை, அதாவது ஆன்மஸ்வரூபத்தை அவர் இன்னும் அனுபவிக்கிறேன்னு அர்த்தம்.
ம். ஓ.
அத்வைதம் இதுதான், சுத்த அத்வைதம் இதுதான்.
ம்.
தன் மதிப்பை உணர்வதுதான் அத்வைதம்.
ம்.
அதான் ஆன்மா தன்னை தானே உணர்வது.
ம். ம்.
இந்த தன்னை தானே உணர்ந்துட்டா இப்படி வேல்யூ பண்ண முடியாது ஒருத்தரையும்.
ம். ம்.
இது உணராத போது என்னென்னவெல்லாம் பண்ணுவோம் பாருங்க. துறவு தன்னை பத்தி பெருமையா பேசுவோம், எப்படியா தன் மதிப்பு உயர்த்த பார்க்கும்,
ஓகே,
எதையாவது போட்டுக்கும், 10 உத்திராசம் போட்டுக்கும், அது உயர்த்தாது, ஆனா உயர்த்தி பார்க்கும். இந்த மாதிரி அட்டூழியம்லாம் ஏன் பண்ணுதுன்னா ஞானம் வாய்க்காதனால வர்ற வேலைகள் இதெல்லாம். ஞானமும் தன் மதிப்பை உணர்றதும், சொரூப தரிசனம் பண்றதும், சுயத்தை உணர்றதும், நான்கிறத அறிகிறது. இந்த வார்த்தைகள் எல்லாமே வேற வேறையா இருந்தாலும் அர்த்தம் ஒண்ணுதான், தன்னைத்தான் அறிவது. பொன்வெளி செய்கிறவன் பெரியவன் அல்ல, புகழான அஷ்டசித்தி பெரியவன் அல்ல, முன்னின்று வைத்தியனும் பெரியவன் அல்ல, மூச்சடக்கி எழும்புறவன் பெரியவன் அல்ல, சின்னவல்ல குறியிருப்பவன் பெரியவன் அல்ல. அப்புறம்
தெரியல சாமி, எனக்கு தெரியாது.
தன்னிலை அறிந்தவனே பெரியவன் ஐயா. தன்னிலைன்னா என்ன? இதுதான் தன்னிலை. தன்னுடைய நிலை எதுன்னா ரெண்டு அங்கதான் இருக்குது. பரம்பொருளுக்கு அடுத்தது அதுதான். இத வந்து வேற எந்த காரியங்களினாலும், உலக காரியமாகட்டும் அல்லது சூக்கும காரியமாகட்டும், எந்த கிரகத்துக்கு பயணம் பண்ணாலும் சரி, நீங்க சூக்கும கிரகத்துல இன்னும் 100 கிரகத்துக்கு பிரயாணம் பண்ணாலும் சரி, தன் மதிப்பு உயராது. சும்மா இருந்தா மட்டும்தான் தன் மதிப்பை தானே உணர முடியும். அப்ப உயர்த்த முடியாது.
உணர முடியும்,
உணர முடியும். அப்பதான் உணரவே முடியும், கூட உயர்த்த
உணர முடியும், முடியாது.
அதனால ஞானிகள் என்ன செய்வாங்க? சும்மா இருப்பாங்க.
ஓகே சாமி, ஓகே சாமி.
ஞானம்ங்கிறது ஏன் சும்மா இரு சும்மா இருன்னு அருணகிரிக்கு சொன்னாரு. சொல்லற சும்மா
சொல்லார சும்மா
பேசுறேன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்க, வந்து பழனியை பத்தி பேசிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். அங்க வந்து பழனியில பாத்தீங்கன்னா அந்த கிரிவல பாதையில ஒரு இடம் இருக்கு சாமி. கிரிவல இடம் வந்து அதுல என்னமோ விசேஷம் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு சூட்சமான விஷயத்த பேசுறாங்க. இவன் என்ன பண்றான், எனக்கு அதை பத்தி தெரியும். அங்க போனீங்கன்னா அங்க முருகர் பயன்படுத்தின தண்டம் வந்து நின்னார் இல்லையா, அப்ப நின்ன போது பயன்படுத்தின தண்டம், அவர் போட்டிருந்த ருத்ராட்ச மாலை, இதெல்லாம் வந்து அந்த ஒரு பாதாள அறையில அந்த குகை கீழே வைக்கப்பட்டிருக்கு. உண்மையிலுமே இருக்குது அது அப்படின்னு அவன் போய் சொல்றான். இப்ப உடனே அவங்க ரெண்டு பேரும் இவங்க எப்படி பாத்துருக்காங்க, இவனுக்கு இவ்வளவு தெரியுமா, பெரிய ஆளு, இந்த பெரிய ஆளுல சிக்கிட்டாங்க. தன் மதிப்பை உயர்த்துறதுக்கு தான் அந்த பேச்சு. இப்படி சொல்லாலதான் தன் மதிப்பை உயர்த்திக்க முடியும். ஒண்ணு பருப்பொருளால, செயலால உயர்த்திக்க முடியும். எதையாவது தூக்கி தன் மேல போட்டுக்கிறது, 10 100 ருத்ராட்ச தூக்கி போட்டுக்கிறது, அது வந்து சில கர்ம காரியம் வேண்டாத வேலையெல்லாம் அது செய்யாம நிறுத்தோம்னா ஓகே. அலங்காரத்துக்காக போடுறது, அதாவது தன் மதிப்பை உயர்த்துறதுக்காக எல்லாம் போட வேண்டியது அது தேவையில்லை. இது செயலால, சொல்லால தன்னை பத்தி தனக்கு இது தெரியும். இப்ப அவன் போய் பேசுனது தன் பெருமையை பேசல, அந்த விஷயம் எனக்கு தெரியுங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற மரபொருள் என்னன்னா தன்னை முயற்சிக்கிறது சொல்ற வேலை. இது வந்து ஆணவமலம் இவ்வளவு டீப்பா வேலை செய்யும். பின்னாடி இருந்துகிட்டு
ஆணவ மலன்றதே தெரியாத அளவுக்கு வேலை செய்யும்.
வார்த்தை ஆணவ மலங்கிற பயன்படுத்துறதுனால அது தெரியுது. இல்லைன்னா தன் மதிப்பை உயர்த்த செய்யற வேலை.
ம். முயற்சி அவ்வளவுதான்.
ஆணவ மலம் இவ்வளவு டீப்பா வேலை செய்யும். ஏன்னா அந்த ஆணவ மலம் டார்க்னஸ்.
டார்க். ம்.
வெளிச்சத்தை பாய்ச்சினாலும் அந்த வெளிச்சம் பாயிற இடமெல்லாம் அது இருக்காது.
ம். ம்.
வெளிச்சம் பாயாத மத்த இடத்துல அது ஒளிஞ்சிருக்கும்.
ஆ.
பூரண வெளிச்சம் வரணும் அப்படின்னா பூரணமா தன்னை உணரணும்.
ம். உணரணும்.
நமக்குள்ள வந்து ஒளி பூரணமா நிறையணும்.
ஆ.
எங்கேயாவது ஒரு மூலை முடுக்குல இருந்தாலும் அப்போ வந்து பூரணமா நம்மளை உணர முடியாது.
உணரணும். புரியுது சார்.
இந்த ஆணவ மலம் அவ்வளவு பெருசு, டீப்பு, ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு சொல்ல முடியாது.
கொடூரம். ம். ம். ம்.
அவ்வளவு நுணுக்கமா வேலை செய்யும்.
ம்.
சொன்னதை அவனுக்கு சொன்னவனுக்கும் தெரியாது.
ஆ.
ஆனா இது ஆணவ மலம்.
ம்.
எதுக்கு சொல்றான்னா தன் மதிப்பை உயர்த்திக்கிறது. அது அவர் பயன்படுத்துற டவுசர் அங்க இருந்தா இருந்துட்டு போதியா, அதுல என்ன பிரச்சனை இப்போ?
ம். ம்.
சரி, அதுல ஏதோ இருக்கு, உண்மைதான், ஏதோ இருக்கு.
ம். ம்.
சரி, அதை நீங்க சொன்ன விஷயம் என்ன?
ம். ம்.
சரி, இது அப்படி சரி சொல்லித்தான் ஆகணும்னா சொல்றதுக்கு வேற இருக்கு. இப்படி செயலால சொல்லால தன் மதிப்பை உயர்த்திக்க முடியும்.
ம். ம். ம்.
ஆனா அந்த தன் மதிப்பை உயர்த்துறதுக்கு செய்யறதோ சொல்றதோ இதெல்லாம் வந்து ஆணவ மலத்தினுடைய செயல். அதனாலதான் சொல்லற சும்மா இருன்னாரு.
ம். ம்.
இந்த சொல்லற சும்மா இரு வந்து செயல்பாட்டுக்கு வர்றதுக்கு அருணகிரிக்கு எவ்வளவு நேரம் ஆச்சு?
பல ஆண்டுகள் ஆச்சு சாமி.
அது செயல்பாட்டுக்கு வந்த உடனே அவர் சித்தி ஆயிட்டாரு, முக்தி ஆயிட்டாரு.
ம். ஆ.
அதான் சொல்லற சும்மா இரு வந்து செயல்பாட்டுக்கு வந்தா தியானம் சித்தி ஆயிடும்.
ம். வரணும். ம்.
உடனே திருவருள் நம்மளை கூப்பிட்டுக்கும், இறைவனை கூப்பிட்டுக்குவான், ஐக்கியப்படுத்திக்குவான், நம்ம ஒண்ணுக்கு போயிடும்.
ம்.
அது செயல்பாட்டுக்கு வர்றது அந்த ரெண்டு வார்த்தை சொல்லற சும்மா இரு செயல்பாட்டுக்கு வர்றதுக்கு இத்தனை வருஷங்கள் தேவைப்படும்.
ம். ம். சரி சாமி.
சும்மா இருக்கிறது இத்தனை வேலையும்.
ம்.
இதை வேற இதை சும்மா இரு உனக்கு தெரிஞ்சிரும்னு சொல்லிடலாம்.
ம்.
சும்மா இரு சும்மா இருன்னா எப்படி விளங்கும்?
ம்.
ஒருத்தனுக்கு எப்படி விளங்கும்?
ம்.
இந்த விளக்கம் எல்லாம் கிடைச்சா ஏதோ கொஞ்சம் விளங்கலாம்.
புரியுது. ம்.
எனக்கே இப்ப சந்தேகம் தான், இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறமும் ஏன் சும்மா இருக்காங்க, ஏன் ஞானிகள் சும்மா இருப்பாங்க, அதுல என்ன இருக்கு அப்படிங்கிறதுக்கு இவ்வளவு சொன்ன பிற்பாடும் எத்தனை பேர்த்துக்கு புரியுங்க?
ம். புரிஞ்சிடுமா? ம். புரியாது சாமி, வாய்ப்பில்லை, வாய்ப்பு.
ஒரு ஐயப்பாடு தான் இருந்தாலும்
கடினம். முயற்சி பண்ணலாம்.
போகட்டும், எப்போ ஒரு நாளைக்கு புரியலாம்.
ம். ம். புரியும்.
அதனால பிராணாயாமம் அது இதெல்லாம் வந்து
ம்.
தன் மதிப்பு உயர்த்தாது. ஆனா அது செஞ்சா திருவருள் நமக்குள்ள
ம். உள்ள வரும். ம்.
நிறைஞ்சா அறிவு பெருகும். அறிவு பெருகுச்சுன்னா அது வந்து தன்னுடைய இடத்துக்கு தன்னை கூட்டிட்டு போகும்.
ம்.
செய்யாம சுங்காம சும்மா இருக்குன்னா சொல்லியிருக்காங்க, சும்மா உட்காந்துன்னா தூங்கிடுவேன்.
ம்.
அந்த சும்மாயிரு வேற.
ம்.
வெளிச்சம் எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்கு, அப்ப சும்மா இரு வேற. இருள்ல சும்மா இருக்கிறது வேற.
வேற. ம்.
இருள்ல சும்மா இருக்கிறது இது ஞானம் வராம சும்மா இருக்கிறது.
ம்.
ரெண்டு வகையா இருக்கு ஞானிகள்,
Okay sir, okay sir.
ரெண்டுக்கும் நல்ல வித்தியாசம் இருக்கு. அதனால செய்கை அத்தனையுமே தன்னை உயர்த்திக்கு செய்யப்படுற செய்கை அத்தனையுமே ஆணவ மலத்தின் வெளிப்பாடுங்கிறது ஒண்ணு, ஒரு கருத்து.
ம். ம்.
தன்னை மதிப்பை உயர்த்திக்கு செய்யப்படுற, தன் மதிப்பை உயர்த்திக்கிறதுக்கு யாரெல்லாம் செயல்படுறாங்களோ அவங்க எல்லாம் இன்னும் தன்னை உணரலைன்னு அர்த்தம்.
ம். புரியுது.